ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்கள் வந்து கொள்கை இல்லாத ஒரு கூட்டத்தில் பின்னாடி போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் யாரை சொல்கிறாருங்கிறது நமக்கு நல்லா புரியுது. யாரை சொல்கிறாருன்னா, தமிழக வெற்றி கழகம் ஃபவுண்டர் விஜய், நடிகர் விஜயை சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து கொள்கை இல்லாதவராம். கொள்கை இல்லாதவர் சரி இருக்கட்டும், நீங்கள் கொள்கையோடு இருந்து என்னத்தை கழிச்சிட்டீங்க மக்களுக்கு? கொள்ளையடித்ததை தவிர வேறு என்ன? அதாவது கக்கன், அப்புறமா ஜீவா, காமராஜ நாடார் அப்படிங்கிறவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இதை ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. காமராஜ நாடார் மறையும் போது வெறும் 100 ரூபாய் தான் அவருடைய பாக்கெட்டில் இருந்தது. கக்கன் வந்து மாற்று வேட்டி இல்லாமல் என்ன செஞ்சார், கொஞ்சம் பொறுங்க, காயட்டு வேஷ்டியை காய போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னார். இன்னொரு தலைவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஜீவா வந்து அது போல் சொன்னார். கக்கன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வராண்டாவில் படுத்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தார். ஆனால் நீங்கள் கொள்கையோடு இருக்கிற நீங்கள் என்ன செஞ்சீங்க? அது வரைக்கும் அரசியல் வந்து நல்லதுக்கு மட்டுமே செலவழித்த ஒரு கொள்கையை மாற்றி தன் குடும்பத்துக்கு கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையை ஏற்படுத்தினது நீங்கள் தான். அதில் ரெண்டாவது அபிப்பிராயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜய் சொல்கிறாரு, கொள்கை இல்லாத ஒரு நபர் ஆட்சிக்கு ட்ரை பண்ணுறாரு, அதனால தான் இவ்வளவு ஒரு சோகம் நகர்ந்தது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு. கொள்கையோடு இருக்கு இல்லாத எல்லாமே இருந்தால் அது எந்த விதத்துலேயும் தப்பு கிடையாது. கொள்கை இருக்குது கொள்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுபோல் செய்கிறது பகுத்தறிவு அப்படிங்கிறது. ஆனால் செய்கிறது பூரா அயோக்கியத்தனம். அதனால் நீங்கள் எல்லாம் ஒரு நாளும் திறந்து போகிறதில்ல. கொள்ளையடிக்கிறத தவிர வேறு எதுவும் கிடையாது. 4.5 வருஷம் ஆச்சு, என்னத்தை புதுசாக செஞ்சிட்டீங்க? நீட்டை ஒழிப்போன்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து, அதுக்கப்புறமா அது நாங்கள் மத்தியில் ஐஎன்டி கூட்டணியை கொண்டு வாங்க, நாங்கள் நீட்டை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்னாச்சு, இவங்களுடைய சாயம் வெளுத்து போய்கிட்டு இருக்குது. அதனால் கொள்கையோடு இருக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை. கொள்கை இல்லாமல் இருக்கிறதும் தப்பு கிடையாது. கொள்கையை வந்து அவர் அப்புறமா கூட கொடுக்கலாம், செய்யலாம். நீங்கள் கொள்கை இருக்குது கொள்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு கொள்ளையை தானே அடிக்கிறீங்க. அதனால் தயவுசெய்து இது போல் பேச்சை குறைச்சிக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமா? இன்னும் 4-5 மாதம்தான் இருக்குது. இந்த 4-5 மாதத்தில் நீங்கள் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல, அது ஒரு விஷயம். டாஸ்மாக்கு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு தீபாவளி வரப்போகுது, அதுக்கு வந்து எவ்வளோ கோடி விற்பனைன்னு ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணுவீங்க. அதாவது தமிழக மக்கள் சாவணும், அதுதான் உங்களுடைய எண்ணம், அதுதான் நிறைவேறிக்கிட்டு இருக்குது. அதனால் கொள்கை இருக்குது கொள்கை இல்லைன்னு சொல்லி பிணாத்துறதை விட்டுட்டு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா பாருங்கள். அது உங்களால் கண்டிப்பாக முடியாது. அதனால் இந்த ஆட்சியோட திமுகவை ஒழிச்சு கட்டணும், அதுதான் மக்கள் எடுத்த முடிவு. அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு நம்ம எடப்பாடி. நல்ல ஆட்களை சேர்க்கவும் மாட்டேங்கிறாரு. விஜய் அவர் கூட சேரலான்னு பார்த்தா அதுக்கும் இவர் முட்டுக்கட்டை போடுவார் போல் தெரியுது. 3 பேர் சேர்ந்தாதான் அவரை அழிக்க முடியும், திமுகங்கிற தீய சக்தியை அழிக்க முடியும். அதனால் மக்களே சிந்தனை பண்ணுங்க. இது போல் கொள்ளை கூட்டத்திலேருந்து நாம் தப்பிக்கணுன்னா ஒரே வழி, எல்லாருமா சேர்ந்து நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கிறோம், ஒரு குச்சியை உடைக்கிறது ஈஸி, 50 குச்சியை ஒன்று சேர்த்து கட்டினா கண்டிப்பாக உடைக்க முடியாது இல்லையா? அது மாதிரி எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புங்க. அப்போ தான் எதிர்கால தமிழர்கள், தமிழ் மக்கள் வந்து நிம்மதியாக இருப்பாங்கங்கிறதுல ரெண்டாவது கருத்தே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.